டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணும்போது ஜனவரி மாதம். நீங்கள் ஒரு 12ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு அல்லது 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவனாவோ மாணவியாவோ இருக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறத மறுபடியும் நிறுத்தி நிதானமாக, ஆழமாக, பொறுமையாக ரீட் பண்ணி பாருங்கள். உங்களால் உணர முடியும் உங்ககிட்ட இன்னும் குறைந்த காலங்களே உள்ளது என்பதை. பள்ளி படிப்பு முடிய போகுதா? இன்னும் சிறிது நாட்கள் தான் உங்கள் கையில் உள்ளதா? ஆம், இன்னும் சிறிது நாட்கள் மட்டுமே உங்கள் கையில் இருக்குது. அந்த சிறிது காலம் என்பது 2 மாதமாக இருக்கலாம் அல்லது 2 வருடமாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தால் என்ன, அது குறைந்த காலமே உங்களுக்கு. கட்டாயமாக நீங்கள் உணர வேண்டிய தருணம் இது. உங்களுக்கு மிக குறைந்த காலமே உள்ளது. சில சமயம் கடந்த 2 மாதம் நீங்கள் என்ன செஞ்சீங்க, எப்படி உங்களோட நேரத்தை திட்டமிட்டு செலவு பண்ணீங்க, எவ்வளவு நீங்கள் படிச்சீங்க, எவ்வளவு நேரத்தை உங்களோட படிப்புக்காக ஒதுக்குனீங்க அப்படிங்கிறது உங்களோட நினைவில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கடந்த 2 நாட்கள் நீங்கள் என்ன படிச்சீங்க, எவ்வளவு நேரம் திட்டமிட்டு செயல்படுத்துனீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களோட நினைவில் இருக்கும். 2 வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறது 50% உங்களோட நினைவில் இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, கடந்த நாட்கள் கடந்து விட்டது. My dear students, ஒன்று மட்டும் மறந்துடாதீங்க. இனி வரக்கூடிய 2 மாதமோ அல்லது 2 வருடமோ உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் நம்ப வேண்டிய நேரம் இது. My dear students, என்ன செய்ய போறீங்க? இப்பவுமே திட்டமிடுங்க. உங்களோட தேர்வை எப்படி எதிர்கொள்ள போறீங்க, எப்படி நீங்கள் உங்களை தேர்வுக்கு தயார்படுத்தி கொள்ள போறீங்க, உங்ககிட்ட இந்த சிறிது காலத்திற்காக என்ன பிளான் இருக்கு, திட்டமிடுங்கள். திட்டமிட்டதை செயல்படுத்துங்கள். உங்கள் கையில் தான் உள்ளது இனி உள்ள 2 மாதமோ அல்லது 2 வருடமோ.